நீங்க எத்தனை முறை கேட்டாலும் சரி, ஒரு முறை இல்ல நூறு முறை கேட்டாலும் சரி, இந்த உலகத்துல தீர்வே இல்லாத நோயோ பிரச்சனையோ கிடையவே கிடையாதுங்கிறதா நம்ம சபை தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம். என் உடம்ப மருந்துக்கு கொடுக்காம ஆஸ்பத்திரிக்கு போகாம நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டா இது உங்களுக்கான தீர்வு. பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்களேன். அவசர அவசரமா ஓடி சம்பாதிக்கிறீங்க, எதுக்கு? அவசர அவசரமா சாகிறதுக்கா? அவசர அவசரமா பெரிய பெரிய சம்பாத்திய நகை நட்டு பெரிய பங்களாலாம் கட்டணும், எதுக்கு? அந்த சீக்காளியை பெட்ல படுத்துக்கிறதுக்கா? பிராக்டிக்கலா யோசிங்க. நீங்க எதுக்கு சம்பாதிக்கிறீங்க? கோடி கணக்குல சம்பாதிச்சு பணம் பூரா அடுக்கி வச்சுட்டு டாக்டர் சுகர்னு சொல்லி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு இப்படின்னு ஏங்குறதுக்கா? உடம்ப மாதிரி அறிவாளியும் தெய்வீகமும் இந்த உலகத்திலே கிடையாது. அதை கொண்டாடுறவன் பூரா வாழ்க்கையில என்னைக்கு நல்லா தான் இருப்பான். சர்க்கரை நோய், அதாவது சுகர், இதுல இருந்து நிரந்தரமா குணமாக முடியுமா? நிரந்தரமா குணமாகிறதுக்கு ஏதாவது ரகசியம் இருக்கா? முத்திரைகளோ மந்திரங்களோ பயிற்சிகளோ இருக்கா? சொல்லுங்க. ஏன்னா நாங்க இதன் பேர்ல கடுமையான பாதிப்புல சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கோம். இந்த சர்க்கரை பாதிப்புல இருந்து வெளியில வரணும், ஏதாவது தீர்வு இருக்கா சொல்லுங்க. கிட்டத்தட்ட நம்ம சபையோட வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு ஐம்பது மெசேஜ் வருதுன்னா ஒரு பதினஞ்சு மெசேஜாவது பாத்தீங்கன்னா இதுக்கு தீர்வு கேட்டு தான் வருது. நீங்க எத்தனை முறை கேட்டாலும் சரி, ஒரு முறை இல்ல நூறு முறை கேட்டாலும் சரி, இந்த உலகத்துல தீர்வே இல்லாத நோயோ பிரச்சனையோ கிடையவே கிடையாதுங்கிறதா நம்ம சபை தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம். அதுக்கு முன்னால இந்த சர்க்கரை இல்ல சுகர் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா, இத பல பெரிய மேதைகள் சொன்ன விஷயம்தான், நான் ஒன்னும் புதுசா சொல்ல போறதில்ல. இதுக்கு பின்னால இருக்கிற ஒரு ஒத்த வார்த்தை ஒன்ன புரிஞ்சுக்கணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தீர்வை நோக்கி போறது ரொம்ப ஈஸி. என்னது அப்படின்னா, இப்ப நான் பேசும்போது பாருங்க, கையை காலை ஆட்டி ஆட்டி பேசுறேன். இந்த மாதிரி கையையும் காலையும் ஆட்டி ஆட்டி பேசணும் அப்படின்னா ஒரு எனர்ஜி ஒண்ணு வேணும். அந்த எனர்ஜி எங்க இருந்து கிடைக்கும்? நீங்க குடிக்கிற தண்ணி, சுவாசிக்கிற காத்து, சாப்பிட்ற சாப்பாடு இருக்கு இல்லையா, இதுல இருந்து தான் நீங்க இந்த மாதிரி கையையும் காலையும் ஆட்டி வேலை செய்யறதுக்கு தேவையான எனர்ஜியை இந்த உடம்பு வந்து எடுத்துக்கும். ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கோங்க. வேற எங்க இருந்தோ இன்புட் எல்லாம் வர்றதில்ல. நீங்க தண்ணி குடிப்பீங்க, இல்ல காத்து உள்ள போகுது, இல்ல சாப்பாடு உள்ள போகுது. இந்த மூணு மூலமா கிடைக்கக்கூடிய அந்த சத்துக்கள் மூலமா தான் இந்த உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமா இயங்குறதுக்கு தேவையானது எல்லாமே உடம்பு எடுத்துக்கும். இதுதான் உண்மை. இதுல எங்க பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதியில நம்ம பெரியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சாப்பிடும்போது பேசாத, சாப்பிடும்போது இப்படி இரு, அப்படி இரு, இப்படின்னு எல்லாம் நிறைய ரூல்ஸ் எல்லாம் சொல்லி அந்த சாப்பாட்டையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவம் மாதிரியே பண்ணுவாங்க. நீங்க ஆரம்ப கால நம்முடைய பெரியவங்களுடைய பழக்கமெல்லாம் பாத்தீங்கன்னா சாப்பிடும்போது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அந்த மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் சொல்லி சாப்பாட்டையே கிட்டத்தட்ட ஒரு தவத்தை செய்யற மாதிரியே அதை வந்து நமக்கு பழக்கி கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு அப்படியா இருக்குன்னு கேட்டா இல்ல. ஏன்னா சாப்பிடும் போதுதான் மொபைல் பார்ப்போம், சாப்பிடும் போதுதான் டிவி பார்ப்போம், சாப்பிடும் போதுதான் பேப்பர் படிப்போம், சாப்பிடும் போதுதான் சிந்தனைகள் பூரா உலகத்தை சுத்திக்கிட்டே இருக்கும்.
அதான் சாப்பிட்றோம்ல, அதான் தண்ணி குடிக்கிறோம்ல, அதான் சுவாசம் நடந்துகிட்டு இருக்குல்ல, நான் எதை செஞ்சா என்னங்க, உடம்பு அது பாட்டுக்கு சாப்பிட்ற சாப்பாட்டை வச்சு வேலை செஞ்சுக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அடிப்படையான ஒரு சீக்ரெட் ஒன்றை புரிஞ்சுக்கணும். உமிழ்நீர் இல்லாம உள்ளுக்குள்ள போற எல்லாமே உயிரை பாதுகாக்காது. ஒரே வார்த்தை முடிஞ்சிருச்சு. உமிழ்நீரை சேர்க்காம நீங்க உள்ளுக்குள்ள கொடுக்குற எதுவுமே உயிரை வளர்க்க துணை செய்யாதுங்க. உயிரை வளர்க்கறதுக்கு உமிழ்நீருக்கு என்ன சம்பந்தம்? நீங்க தண்ணியை குடிங்க, இல்ல ஆஹ் சாப்பாட்டை கொடுங்க, அது அனைத்துமே உமிழ்நீருடன் கரைந்து உள்ள போகும் பொழுதுதான் நீங்க இப்படி இயங்கணும்னு சொல்றீங்கல்ல, வேலை செய்யணும்னு சொல்லிட்டு, அதுக்கு தேவையான ஆரோக்கியமான சத்தா மாறும். இல்லைங்களே, நான் சாப்பிட்டா பசி அடங்குது, நான் தண்ணி குடிச்சா தாகம் அடங்கிருது, அப்படி ஒண்ணு நீங்க சொல்றது எதுவும் பொருந்துற மாதிரி இல்லையே அப்படின்னு கேட்கறதுனால தான் உடம்பு அடிக்கடி டயர்ட் ஆயிருது, சுகர் வந்துருச்சு, மாத்திரை சாப்பிட்றேன், இல்லைன்னா இன்சுலின் போடுறேங்கிற இடத்துக்கு நீங்க போறீங்க. விஷயம் வேற ஒண்ணும் இல்லை, எல்லாத்துக்கும் பயிற்சி மருந்துன்னு போகவே கூடாது. உடம்ப அது வேலையை செய்யறதுக்கு முதல்ல யதார்த்தமா விடணும். அதான் முதல் உண்மை. என்ன செய்யணுங்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீங்க சாப்பிட்ற சாப்பாடு, குடிக்கிற தண்ணிய வாயில ஊத்தி வாயை மூடி ஒரு குழப்பு குழைச்சி உள்ள அனுப்பணும். இது முதல்ல செய்யணும். வாயை மூடுறதோட நிறுத்தணுமா அப்படின்னு கேட்டா கூட எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன டிப்ஸு. இது கேட்கும்போது கொஞ்சம் காமெடியா தெரியும், மஞ்சக்காமால வந்தா மஞ்சச்சட்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்ற காமெடி மாதிரியே இருக்கும். சாப்பிடும்போது ஒரு கவளம் சாப்பாடை எடுத்து வாயில போட்டதுக்கு அப்புறம் கண்கள் மூடியபடி மென்னு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ஒரு நோய் வராது. ஒரே வேலை முடிஞ்சிருச்சு. ஏங்க கண்ணை மூடி சாப்பிட்டா எப்படிங்க நோய் சரியாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்டத்துல இனிமே இதுதான் நம்ம தலையெழுத்து போல இருக்குங்கிற அளவுக்கு விரக்தியே ஆயாச்சு. தீர்வே இல்லைங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மை ஒண்ணு இருக்கு. இந்த உலகத்துல தீர்வே இல்லாத பிரச்சனைன்னு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இதையெல்லாம் தீக்கிறதுக்குண்டான ஒரு பெரிய ஒரு சக்தி ஒண்ணு உங்க உடம்புல அமைதியா தூங்கிக்கிட்டு இருக்கு. அது யாருக்குமே தெரியல. அந்த சக்திக்கு பேரு தனஞ்சயன். அதை ஒரு நாள் முழிக்க வச்சீங்க அப்படின்னா அது கண்ணை திறந்தா நீங்க சொன்ன எந்த பிரச்சனையுமே முன்னால இருக்காது, தவிடுபொடி ஆயிரும். அப்படி ஒரு சக்தி இருக்குங்கிறத புரிஞ்சு அந்த சக்தியை தூண்டக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கு இல்லையா, அதுதாங்க தனஞ்சய தந்திரா. வாழ்க்கையவே மாத்தக்கூடிய அற்புதமான ரகசியம். இந்த உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளும் செய்யக்கூடிய எல்லா வேலையையும் கண்ணு செய்யும் பாத்துக்குங்க. இந்த கண்ணு திறந்திருக்கு அப்படின்னா எல்லா உறுப்புகளுக்கான வேலையும் அந்த கண்ணு செய்யறதுக்கு ரெடியா இருக்குன்னு அர்த்தம். பார்க்கும், கேட்கும், உணரும், எல்லாமே செய்யும். அப்ப நமக்கு சாப்பாட்டு மேல இருக்கிற கவனத்தை விட எல்லா வேலைகளின் மேல கவனம் அதிகமா போகும். அப்ப சாப்பாடு என்ன ஆகும்னா எனர்ஜியா உயிரோட்டமா உள்ள போகாது. அதுதான் விஷயமே. அப்ப என்ன செய்யணும்? சாப்பாடை எடுக்கும்போது தான் கண்ணு திறந்திருக்கணும். எடுத்து வாயில போட்டதுக்கு அப்புறம் இந்த வாசலுக்கு உள்ள போனதுக்கு அப்புறம் இந்த வாசலும் க்ளோஸ் ஆகணும், இந்த வாசலும் க்ளோஸ் ஆகணும். இந்த ரெண்டுமே நடந்துருச்சு அப்படின்னா அந்த சாப்பாடு உங்க உயிரை வளர்க்கக்கூடிய சத்து பொருளா மாறும். அப்படி மாறுது அப்படின்னா உங்களுக்கு ஆச்சரியமான ஒரு உண்மை சொல்றேன் பாருங்க. அதிகமெல்லாம் தேவையில்லைங்க, ஒரு ஏழு நாள் பத்து நாள்ல இந்த உடம்பு ரீசெட்டே ஆகும். அவ்வளவு ஆச்சரியங்கள் அதுல இருக்குது. அதுக்கப்புறம் மூச்சு. இந்த மூச்சு காத்து மட்டும் என்ன பண்ணணும்னா ஒரு நாளைக்கு ஒரு முகூர்த்த வேளை, அதாவது ஒன்றரை மணி நேரமாவது வெகு நிதானமாக இந்த மெயின் டோர் லாக் ஆகி, அதாவது கண்ணை மூடியபடி மூச்சை மெதுவா இழுக்கிறது, முடிஞ்ச வரைக்கும் நிறுத்துறது, மெதுவா வெளியில விடுறது, இப்படிங்கிற ஒரு பழக்கம் ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரமாவது இருந்துச்சு அப்படின்னா, நல்லா கவனிங்க, இன்டேக்கா போகக்கூடிய உணவுப் பொருட்களுக்கு கண்களை மூடியபடியும் வாய் மூடியபடியும் உமிழ்நீரோடும் நான் சொன்ன மாதிரி மெத்தட்ல செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்க சுகரை விடுங்க, ப்ரெஷர்ல இருந்து வேற உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி அத்தனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடிவு பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்குன்னே மெடிக்கல்ல மாத்திரை இருக்கு, இன்சுலின் இருக்கு, மருந்து பொருட்கள்லாம் இருக்கு. நீங்க வாட்டுக்கு வாழ்க்கை பூரா பயன்படுத்தி போயிட்டே இருக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை. இல்லைங்க, என் உடம்ப மருந்துக்கு கொடுக்காம ஆஸ்பத்திரிக்கு போகாம நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டா இது உங்களுக்கான தீர்வு. மருந்து தான் சாப்பிடுவேன், மருந்தை சாப்பிட்டு தான் என் வாழ்க்கை போகும்னு எதிர்பார்த்தும் நம்பியும் இருக்கிறவங்களுக்கு இது இது கண்டிப்பா இது இந்த வீடியோ பிடிக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல உடம்ப உடம்போட ஸ்டைல்லே செயல்பட விட்டீங்கன்னா எந்த நோயும் வராது. அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்து நம்ம உடம்புல இருக்கிற மேக்சிமம் சத்து எதுல, மேக்சிமம் பூதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் பூதம். முதல்ல என்ன பண்ணணும், நீர் பூதத்தை பலப்படுத்தணும். அப்ப ஜலமுத்திரை வைக்கணும். அடுத்தது உடம்போட எல்லா பகுதிகளுக்கும் போகக்கூடிய பிராணசக்தியை பலப்படுத்தணும், பிராணமுத்திரை. மூணாவதா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய அக்னியை பலப்படுத்தணும். இதை பலப்படுத்தினீங்கன்னு வச்சுக்கோங்க, நீர்பூதம், பிராணத்தை பிராணசக்தி, அக்னி சக்தியை பலப்படுத்திட்டீங்க அப்படின்னா இந்த உடம்புல இருக்கிற நோய் தாக்கங்கள் எந்த பகுதியில இருந்தாலும் அதை அப்படியே அழிஞ்சு, நான் நீங்க கேட்டது சுகருக்கு, நான் சொல்றது டோட்டல் உடம்பையுமே ஆரோக்கியப்படுத்துறதுக்கு. இதை சேர்க்கும் போது கழிவுகள் ஏற்கனவே உடம்புக்குள்ள நிறைய தங்கி இருந்துச்சுன்னா ஜலமுத்திரைக்கு முன்னாட கழிவு நீங்கிறதுக்காக வேண்டி அபான முத்திரையை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க, வாழ்க்கை ரொம்ப அருமையா இருக்குங்க. அபான முத்திரை செய்கிறோம், ஜலமுத்திரை செய்கிறோம், பிராணமுத்திரை செய்கிறோம், அக்னி முத்திரை செய்கிறோம். உடம்பே புதுசா மாறும். இது இரண்டாவது நிலையில தான் நீங்க யோசிக்கணும். முதல்ல வாழக்கூடிய வாழ்க்கை. ஏங்க இருக்கிற வேலையில யாருங்க உட்காந்து வாயை மூடி கண்ணை மூடி மென்னு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அழகான தீர்வு ஒன்று சொல்றேன். நீங்க வாழ்றதே வேஸ்ட்டு தான் என்ன கேட்டா. இப்ப நாளைக்கு வாழணும், அடுத்த வாரம் வாழணும், அடுத்த மாசம் ஒரு கல்யாணம் இருக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்களா என்ன இதை செஞ்சுதான் ஆகணும். நாளைக்கே நான் சாக போறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது தேவையே இல்லை. ஏன்னா பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்களேன். அவசர அவசரமா ஓடி சம்பாதிக்கிறீங்க, எதுக்கு? அவசர அவசரமா சாகிறதுக்கா? அவசர அவசரமா பெரிய பெரிய சம்பாத்திய நகை நட்டு பெரிய பங்களாலாம் கட்டணும், எதுக்கு? அந்த சீக்காளியை பெட்ல படுத்துக்கிறதுக்கா? பிராக்டிக்கலா யோசிங்க. நீங்க எதுக்கு சம்பாதிக்கிறீங்க? கோடி கணக்குல சம்பாதிச்சு பணம் பூரா அடுக்கி வச்சுட்டு டாக்டர் சுகர்னு சொல்லி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு இப்படின்னு ஏங்குறதுக்கா? வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல உடம்ப அது போக்குல செயல்பட விடுங்க. சந்தோஷமா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இல்லைங்க அந்த அளவுக்குலாம் இல்லைன்னா நீங்க எதுக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அதை நோ ஆஸ்பத்திரியில கொடுத்து கடைசி காலத்துல பெட்ல நோயாளியை கிடக்குன்னு நினைக்கிறீங்க? நாளைக்கே நீங்க போயிடுறது ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்க இருக்கிறதெல்லாம் வீண் வேலை தான். நீங்க இருந்து ஒன்றும் சாதிக்க போறதும் இல்லை, இந்த மண்ணுக்கு பிடிச்ச கேடு தான். ஆனா சம்பாதிக்கிற ஒவ்வொரு பணத்தையும் நான் அனுபவிக்கணும், என் பிள்ளைகள் அனுபவிக்கணும், என்னை சேர்ந்தவங்க அனுபவிக்கணும், எல்லாருக்கும் கொடுத்து அனுபவிச்சு வாழணும், என் வாழ்க்கையை நான் கொண்டாடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த உடம்ப உடம்போட போக்குல செயல்பட விடுங்க. இந்த உடம்புக்கு தெரியாததெல்லாம் இந்த உலகத்துல எவனுக்குமே தெரியாது. உடம்ப மாதிரி அறிவாளியும் தெய்வீகமும் இந்த உலகத்திலே கிடையாது. அதை கொண்டாடுறவன் பூரா வாழ்க்கையில என்னைக்கு நல்லா தான் இருப்பான். நோயை பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்க. உடம்பு என்னாச்சுன்னு கவலைப்படுங்க. மீதி எல்லாம் இறைவன் பார்த்துக்குவான்.